Hello friends, welcome Sundar Rabbit Farm. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தான். நம்ம வந்து வீட்டில் நிறைய பேர் கார்டன் வச்சுருப்பாங்க. பட் அதை அவங்களால பராமரிக்க முடியாமல் இருக்கும் இல்லையா? அவங்களுக்குலாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி அதை பராமரித்து கொடுத்துட்ருக்கோம். அந்த ஒர்க்கை பண்ணிகிட்ருக்கோம். இவங்க யூடியூப் மூலமாக பார்த்துட்டு தான் நம்ம கூப்பிட்ருந்தாங்க. கடந்த 8 மாதமாக நம்மளுக்கு வந்து இவங்க வீட்டை சுற்றி இருக்க மரங்களை வந்து பராமரித்து கொடுத்துட்ருந்தோம். பிளான்ட்ஸு, செடி வைக்கிறது எல்லாமே. இது அவங்களுடைய தோப்பு. இது ஆல்ரெடி ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஆல்ரெடி அவங்க க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. வேலியெலாம் அடைச்சிட்டு இப்போ அந்த இடத்துல வந்திருக்கோம். இது வந்து பறவை இந்த இடம். இங்கே வந்து அவங்க நிறையா பிளான்ட் வைக்கணும்னு ரொம்ப ஆசை அவங்களுக்கு நிறையா. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம எங்கே நம்ம பிளான்ட் வைக்க போகிறோமோ அந்த இடத்துல இருக்க தேவையில்லாத விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஐட்டம், விளக்கமாறு, பிளாஸ்டிக் வாளி, கப்பு, இந்த மாதிரி விஷயத்த, பாட்டில், இது எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி தூக்கி வெளியே ரிமூவ் பண்ணிடணும். செடி வைக்கிற இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு தேவையில்லாத களை செடி எல்லாத்தையுமே எடுத்துடணும். அப்புறம் நம்ம எங்கே செடி வைக்க போகிறோமோ அங்கே வெயில் எப்படி அடிக்குது, அந்த மண் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணணும். நம்ம நடுவில் தான் செடி வைக்க போகிறோம். நடுவில் செடி வைக்கணும்னா மண்ணை நல்லா கொத்தி விடணும் நல்லா. அதுக்கப்புறம் மரங்களுக்கு ஃபுல்லாமே பாத்தி எடுத்துடணும், தண்ணி ஊற்றுனா ஓடாமல் இருக்கிறதுக்கு. ஸோ நம்ம ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நம்ம சின்ன சின்னதாக தேவையில்லாத செடி வளரும் போதே பிடுங்கிடணும். இல்லைன்னா பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம வெட்டுற மாதிரி இருக்கும், முள்ளு செடி அந்த மாதிரி விஷயங்கள்லாம். இப்போ நடுவில் நம்ம ரெடியாக ஒரு பாயிண்ட், ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துகிட்டு நம்ம அங்கே தான் மண்ணை கொஞ்சமாக கொத்தி முடிஞ்ச அளவுக்கும் விதை போடுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிட்டோம். அப்புறம் நம்ம மரம் வந்து காஞ்சி போன இலைகள் இருக்கு இல்லையா, அந்த இலைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து எரித்து அந்த சாம்பல் ஆந்து போனோன்னா எல்லா மரங்களுக்கும் நம்ம கொடுத்தோம்னா பாஸ்பரஸ் சத்து அதில் இருக்குது. இதனால என்ன ஆகும்னா மரங்கள் நிறைய காய்க்கிற தன்மை இருக்கும். எங்கள் மரம் ரெகுலராக காய்க்கலன்றப்ப இந்த சாம்பல் சத்து நம்ம கொடுக்க மூலமாக மரங்கள் நல்லாவே சப்போர்ட்டாக இருக்கும். இது ஒரு பூச்சி விரட்டியாகவும் இருக்குது. மேபி இந்த அரிப்பூச்சி வருது அந்த மாதிரி இதுக்கு நம்ம தூவி விடலாம் இலைகள் மூலம். அப்புறம் தோட்டம் அமைக்கிறது முக்கியம் இல்லை, அதை வந்து நம்ம பராமரிக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும். எதையுமே நம்ம மெயின்டைன் பண்ணுறது மூலமாக தான் அதை நம்ம நல்லபடியாக கொண்டு வர முடியும். ஸோ நம்ம தோட்டமாக இருக்கட்டும், நம்ம தோப்பாக இருக்கட்டும், எது வந்தால் அதுக்கும் நமக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கணும். அது என்ன நடக்குது, நம்ம விதை போட்டோம் அது வளர்ந்துருக்கா, அதுக்கப்புறம் என்ன தேவை, தண்ணி தேவையா, மண் சரி இருக்கா, எல்லாமே நம்ம பார்க்கணும். மாங்காய் மரம் இங்கே நிறையா வச்சுருந்தாங்க. அது இன்னும் பூக்கள்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் அவங்களுக்கு இந்த மாதிரி சாம்பலை எரித்து அதை நீங்கள் போடுங்கன்னு. ஃபைனலாக நம்ம அந்த மாதிரி எரிச்சதை வந்து நம்ம சாம்பல் எல்லா மரத்துக்கும் ஒரு ஒரு பங்கு போட்டு விட்டாச்சு. நடுவில் பாத்தி கட்டிட்டு மண்ணை நல்லா நோண்டிட்டு தண்ணி நல்லா கிளறி விட்டாச்சு மண்ணை ஃபுல்லாகவே. நம்ம மண்ணை நல்லா கிளறும் போது கல்லெல்லாம் வரும். கல்லெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிகிட்டே வரணும் முடிஞ்ச வரைக்கும். ஆணி வேறு எதாவது இருந்தால் அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம செட் பண்ணியாச்சு.
இந்த வருஷத்தையும் வச்சாச்சு, ஒரே நேரத்தில் குட்டிக்கு வச்சாச்சு, மருந்து ஊற்றியும் வச்சாச்சு குட்டிக்கு.
இப்போ வெயில் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம காலை சீக்கிரம் வந்து எல்லாம் பண்ணி செட் பண்ணியாச்சு. விதைகளை நம்ம ஊண்டியாச்சு. அது என்னென்ன விதைகளை ஊண்டினன்றதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக அடுத்த வீடியோ போட்டு விட்றேன்.
அந்த மருந்தை காட்டில் கொடுத்தாச்சு, இந்த மருந்தை ஊற்றி வச்சாச்சு.
அவங்க நிறைய விதைகள் கேட்டிருந்தாங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி எல்லாமே கேட்டிருந்தாங்க.
இன்னைக்கு நைட்டுக்கு தான் மருந்து இருக்கு.
நான் பப்பாளி கூட ட்ரை பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் அது எப்படி வருது, இவங்க எப்படி நம்ம அறுவடை பண்ணுறோம், எல்லாத்தையும் நம்ம இதில் பார்க்கலாம்.
சரி.
அது போக நம்ம ரெகுலராக வந்து ஒன் டைம் வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. மந்த்லி ஒரு டைம் நம்ம ரெகுலராக அந்த சர்வீஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா வந்துடும். பக்காவாக வெயில் வந்துருச்சு, நம்ம விதைகளும் விதைச்சாச்சு. இது எப்படி வருதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேறு யாருக்கா உங்கள் தோட்டத்தை வந்து நம்ம பராமரிக்கணும், சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், செடி வைக்கணும், இந்த மாதிரி எந்த இது இருந்தாலும் நீங்கள் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Happy gardening.